மக்களை CHILL WITH JEEVIக்கு மனமார்ந்த அன்போடு ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு வரவேற்கிறேன். எஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் முடிய போகுது. ஸோ நேற்று தான் நான் ஊருக்கு வந்தேன் தெரியும். கொஞ்சம் ஃபீவர் ஆயிடுச்சு. ஃபீவர் ஆனதுனால ஒன்றும் பண்ண முடியல. எந்த ரொட்டீனும் நான் தொடலை. சமைச்சு சாப்பிடணும். எல்லா வேலைகளும் அப்படியே இருக்குது. இன்றைக்கி காலையிலேயே வந்து யுவராஜ் வர வச்சிட்டேன். இவன் ஒழுங்காகவே வரமாட்டேங்கிறான், ஏன்னு கேளுங்க. பொம்மையெல்லாம் இங்கே கிடக்குதுன்னா கார் சர்வீஸ்க்கு போகுதுன்னு அர்த்தம். ஸோ நான் ஒம்பது மணிக்கு வர சொன்னேன். இவன் வேலைக்கே வரமாட்டேங்கிறான். எல்லாரும் ஏன்னு கேளுங்க கேளுங்க. அவன் தஞ்சாவூர் போனதுக்கப்புறம் ரெண்டு வாட்டி கூப்பிட்டா வரல. என்னோடய உப்புமாக்கு அவன் ரிவ்யூ கொடுப்பான். எப்படா இருக்குது?
சூப்பராக செஞ்சுருக்காங்க உப்புமா. நான் ரொம்ப நாள் கழிச்சு உப்புமா சாப்பிட்றேன், வேற லெவலில் இருக்கு உப்புமா.
ஏ இதுக்கு உப்புமா செஞ்சு கொடுக்குற கேப்பில் கார் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்துட்டாங்கங்க. அந்த பக்கம் திரும்பின உடனே ஏசிக்கு வந்து பசங்க நின்றுட்டானுங்க. ஏன் கார் எடுக்க முடியலங்கிறத அதை பாருங்கள், ப்ரூஃப் காட்டுறேன்.
இது ஒரு காரு, அது ஒரு காரு, அது ஒரு கார், அதை தாண்டி தான் அங்கே வரணும்.
ஒரு காம்பவுண்டுக்குள்ளே இத்தனை காருக்கு முன்னாடி போய் கிராஸ் பண்ணி போகணுன்னா எவ்வளோ கஷ்டம். அந்த ஸ்கோடாவை நவுத்தி, அதுக்கு பின்னாடி வண்டியை நவுத்தி இவரை எடுத்துகிட்டு போ.
கார் எடுக்கணுமா? யாருது அது?
இவர் தான் ரெகுலராக வந்து எடுத்துகிட்டு போவார்.
ஸ்கோடா எடுக்கணுமா? யாருது?
ஒன்ஸ் நம்ம ஓட்டுறோமோ இல்லையோ, இயர்லி ஒன்ஸ் ஒரு சர்வீஸ் பண்ணுறது பெட்டர். ஏசி எல்லாம் கழட்டி சூப்பராக அந்த பையனும் சர்வீஸ் பார்த்து கொடுத்தான்.
உப்புமாக்காகவே டெய்லியே வந்துடுறேன் காரரு.
நல்லா இருக்காடா?
நல்லா இருக்கா?
ஒரு மூணு நிமிஷத்தில் செஞ்சுருப்பேனாடா?
ம் இப்போதான் கேட்டாங்க, அதுக்குள்ள இப்ப உப்புமா ரெடி ஆயிடுச்சு, வாடா சாப்பிட்றா தம்பி அப்படின்றாங்க.
மூணு நிமிஷத்தில்.
சாப்பிட்டு வேற லெவலில் இருக்குது உப்புமா.
யா it's me, நான் தான். சரி சாப்பிடு. நம்ம இன்னைக்கு ஓட்டுறோமோ ஓட்டலையோ, பார்க்குறோமோ பார்க்கலையோ, அதனால் இது நம்ம நம்மளோட ஃபேவரட் செல்லக்குட்டி இன்றைக்கி சர்வீஸ் போகிறாங்க. ஸோ அதனால் ராதா வாங்கி கொடுத்த பொம்மை எல்லாம் இருக்குது. கால் வருது. சொல்லி கொடுத்த மாதிரி நீங்களும் உப்புமாவை செஞ்சு சாப்பிடுங்க. நைட்டு பதினோரு மணிங்க. பதினோரு மணிக்கு நான் ரொம்ப கோல்ட் ஆகிடுச்சு. இப்போ கூட பேசும்போது இரும்பல் வருது. நான் இது பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜெல்லாம் எவ்வளோ சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். உப்புமா ரெடி ஆகிட்டு இருந்தது. உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. சிம்பிளி உப்புமா த்ரீ மினிட்ஸில், அதிகபட்சம் த்ரீ மினிட்ஸ் எனக்கான டைமு. ஸோ த்ரீ மினிட்ஸில் நம்ம வாழை படம் பார்த்துட்டு வந்துட்டு உப்புமா சாப்பிட்லாம். எனக்கு பசிக்கவே இல்லை. அப்புறம் பசிக்குதுங்கும்போது யோசிக்கும் போது தான் அந்த ரவை இவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு தெரியும். இன்றைக்கி நேற்று கீரை தான் பண்ணேன், சாதம் பண்ணேன். ஏன்னா நேற்று ஃபுல்லாக தண்ணி வரலன்றதுனால நானும் ரொம்ப டயர்டாக இருந்ததுனால எங்கேயுமே என்ன ஜீவி வந்து ஒர்க் அவுட்டோ இல்லை வேறு எந்த விஷயமும் ஸ்டார்ட் பண்ணல. ஏன்னா முதல்ல வீட்டு வேலையெல்லாம் முதல்ல முடிக்கணும். வீடு ஃப்ரீயாக இருக்கிற டைம் தான் வந்து நம்ம கார் வாங்கி வைக்கிறதுக்கு, எடுத்து வைக்கிறதுக்கு, அதே மாதிரி ஏசி சர்வீஸ் பண்ணுறதுக்கு எல்லா வேலையும் முடிக்கணும். இப்போ தான் வந்து ஃப்ரிட்ஜும் க்ளீன் பண்ண முடியும். மொதல் டைம் இந்த மாதிரி தண்ணியில் நடந்து வரேங்க, ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா தேவிக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு நியர்பை வாக்கபிள் டிஸ்டன்ஸு. அதனால் நான் வந்துட்டேன். மழை பேஞ்சிட்டே இருந்துச்சு, இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு வந்துட்டேன். நேற்று நான் ஊர்லேருந்து கொண்டு வந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இதுதான். நேற்று வந்த உடனே நம்ம என்ன தேடி போயிருக்கோமோ அதை தான் காட்டணுன்ட்டு சொல்லிட்டு வச்சுருந்தேன். தண்ணி கொதிக்க வச்சுருந்தேன். அதுக்கப்புறமேட்டு டீ ஒரு மூணு பேருக்கு வச்சேன், சாரி ரெண்டு பேருக்கு வச்சேன்.
அதுக்கப்புறமேட்டு வந்து எல்லாம் எடுத்து வச்சேன். ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்துட்டேன். இருந்தாலும் வந்து எனக்கு ஒரு மாதிரி அலைஞ்சிக்கிட்டே இருந்ததுனால ஒன்றும் முடியல. சரி ஓகே, ஒரு ஊர்லேருந்து வந்து பசுநெய், எனக்கு நெய் ரொம்ப பிடிக்கும், யாராவது இருந்தால் சொல்லுங்கள். சுத்தமான பசுநெய் ஒரு லிட்ரு ஏழ்நூற்றம்பது ரூபான்னு சொல்லிட்டு உமா கிட்ட வாங்கிட்டு வந்தேன். இது முக்கால் லிட்ருன்னு சொன்னாங்க. யாராவது இருந்தால் எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ சூப்பராக இருந்துச்சு உண்மையாலுமே. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சுட சுட கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக வேணும், நெக்ஸ்ட் டைமும் சொல்லியிருக்கேன். இங்கே இருக்கவங்ககிட்டயும் எனக்கு சுத்தமான தேன் நெய் இருந்தால் சொல்லுங்கள். இது நம்ம செடியிலேயே எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் வளர்ந்த கத்திரிக்காய். உங்ககிட்ட காட்டின கத்திரிக்காய், பாவக்காய், பூண்டு, தக்காளி, மிளகு தக்காளி கீரை, அண்டு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், இஞ்சி, வாழைப்பூ, அதுக்கப்புறமேட்டு பச்சை மிளகா, சுத்தமான நெய். ஸோ நெய் பிரியை நான். தேனும் எனக்கு சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசை. சுத்தமான ஒரிஜினல் தேனாக இருந்தால் பரவாயில்ல. ப்ளீஸ் யாராவது இருந்தால் எனக்கு நம்பர் கொடுங்க, நான் நிச்சயமாக. ஆனால் ஒரிஜினல் தேனாக இருக்கணும், கண்டிப்பாக இது பண்ணுறேன். சுட சுட கொடுத்துருந்தாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிரித்து வச்சு காட்டுறேன். உண்மையாலுமே டேஸ்ட் பண்ண உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள்லாம் நெய் எவ்வளோ வாங்குறீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு நெக்ஸ்ட் டைம் யாராவது எனக்கு வாங்கி கொடுங்க, இல்லை சொல்லுங்கள். ஊர்லேருந்து போயிட்டு வந்தால் நம்மளோட ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் வந்து இதில் தான் இருக்கும். ஏன்னா என்றைக்கு போகிறோமோ அன்றைக்கி அப்புறம் டேட் யாருமே கிழிக்க மாட்டோம் இல்லையா, வந்து நம்ம தான் கிழிக்கணும், நம்ம தான் செய்யணும். ஸோ அப்படி பண்ண விஷயந்தான் வந்து பார்த்திங்களா முப்பதாம் தேதி கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, ஒன் வீக் ஆயிடுச்சு.
ம். பட் இருக்கு இருக்கு இருந்தாலும்.
போயிட்டு வந்துட்டு உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வீடியோஸ் அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வீட்டிலேருந்து அரிசி எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறமேட்டு பருப்பு எடுத்துகிட்டு வந்தேன், எண்ணெய் எடுத்துகிட்டு வந்தேன். இதெல்லாம் தான் பிரித்து வைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஆயிடுச்சு. ஏன்னா ஆறு நாள் நல்லா ஜாலியாக ரவுண்ட் அடிச்சுட்டு தண்ணி மாற்றுனதுனால ஒன்றும் முடியலைங்க என்னால் ஃபுல்லாக. இது வந்து ஒரு லிட்ரு இரநூத்தி எண்பது ரூபா கல்லெண்ணெய். அதுக்கப்புறம் இது வந்து நூற்றி தொண்ணூறுரூபா நல்லெண்ணெய் தாங்க, நானூற்றம்பது ரூபா ஒரு லிட்ரு. நீங்களாம் எவ்வளோக்கு வாங்குறீங்கன்னு க இது பண்ணுங்க. கோனேரிப்பட்டி பிரிவு ரோட்டில் தான் நான் வந்து ஆட்டுற இடத்துலேயே போய் வாங்கிட்டு வருவேன். எண்ணெய்க்கு மட்டும் மோர் தென் எவ்வளோ ஆயிடுச்சு. அப்புறம் இந்த வாட்டி அம்மா கிட்ட தேங்காய் எண்ணெய், இன்னும் வேறு என்ன வாங்கிட்டு வந்தேன், ஆ வர கொத்தமல்லி, அதுக்கப்புறமேட்டு அரிசி, பருப்பு எல்லாமே தான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ ஊரில் இப்போ வரைக்கும் ஊரில் இருக்கிற அரிசி தான் நான் யூஸ் பண்ணுவேன். இங்கே நடுவில் அரிசி வாங்க மாட்டேன். என்ன அரிசி வாங்குவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீரக சம்பா மட்டும் வாங்குவேன். ஏன்னா பிரியாணியில் அதில் பண்ணால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது எலுமிச்சை ஊறுகாய். ஸோ இவ்வளோ தான் நான் எடுத்துகிட்டு வந்தது அம்மா வீட்டிலேருந்து. இதெல்லாம் தூக்கிட்டு வரங்காட்டியும் போதும் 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 போதும்னு ஆயிடுச்சு. எல்லாமே என்னோடய லக்கேஜ்லேயே வச்சுட்டு என்னோடய லக்கேஜும் வச்சுட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். லைவ் வர சொன்னீங்க, என்னால் வர முடியல. பேசினாவே இரும்பல் வருது, சாரி. வாழைப்பழம் ரொம்ப சூப்பராக இருக்குது, போய் கண்டிப்பாக ஒன்ஸ் பாருங்கள். பா.
லைவ் வர சொன்னீங்க, என்னால் வர முடியல. பேசினாவே இரும்பல் வருது, சாரி. வாழைப்பழம் ரொம்ப சூப்பராக இருக்குது, போய் கண்டிப்பாக ஒன்ஸ் பாருங்கள். பாய். ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் லைவ் வர சொல்லி கேட்டீங்க. வெரி சாரி, என்னால் வர முடியல. Because எவ்வளோ நேரம் ட்ராவல்லே இருந்துகிட்டே இருந்தேன்னு உங்களுக்கு தெரியும். மன்னிச்சிடுங்க, எனக்கு பேசினாவே இரும்பல் வந்துடுது. சாப்பிட்டுக்கிட்டே தான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன், முடியல. நான் ரேவதி எல்லாருமே சேர்ந்து வந்து புதுவிதமான ஒரு விளையாட்டு ஃபன் எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. சில வீடியோஸில் வந்து அவங்களே கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணி கொடுக்குறாங்க. அது ஏன்ற விஷயம் எனக்கு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓ எட்டு நிமிஷம் வீடியோலையும் ஆஃப் பண்ணிடுறாங்க, லாங் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வீடியோலையும் ஆஃப் பண்ணிடுறாங்க. ஒரு வேளை எட்டு நிமிஷத்துக்கு மேலே போனால் ஆஃப் பண்ணுறாங்களா என்னமோ, அதுவும் தெரியல. நான் இதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறதில்ல, இதுவும் உங்களுக்கு தெரியும். இதை மட்டும் கிடையாது, ஜிம்லேருந்து ஒர்க் அவுட்லேருந்து எதையுமே ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. நான் சொன்னால் நீங்கள் பொய்ன்னு நம்ப நம்புவீங்க. ஏன்னா ஊருக்கு போயிட்டால் நான் அப்படியே டோட்டல் ஆப்போசிட்டு, எல்லாத்தையுமே சாப்பிடுவேன், எதுவுமே வேணான்னு சொல்ல மாட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ ஸ்வீட் சாப்பிட்டுட்டு வந்தேன் ஊரில். மறுபடியும் அதுக்கு தகுந்த மாதிரி மேபி அதனால கோல்டா இல்லை நாலு விதமாக, ஓ நாமகிரிப்பேட்டை தண்ணி, அது இல்லாமல் போனதுலேருந்து அலைஞ்சிட்டே இருந்தேன். அது இல்லாமல் ஓசூர் தண்ணி, மறுபடியும் நாமகிரிப்பேட்டை தண்ணி, மறுபடியும் சென்னை தண்ணி, அலைச்சலா என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி ஃபீவர் ஆயிடுச்சு. ஸோ எல்லோரும் சாப்பிட்ருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட விளையாட்டெல்லாம் எப்படி இருந்துச்சு? ரேவதி ரொம்ப டார்ச்சர் பண்ணி வர வச்சேன். எனக்கே ஆக்சுவலாக முடியலங்க, சும்மா அவள் முன்னாடி சீன் போட்டேன். ஸோ எப்படி இருந்துச்சுன்னு இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much and love you so much. Keep supporting. போடுற வீடியோஸ் எல்லாம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். மேபி இன்றைக்கும் என்னால் முடியல, நான் சாப்பிட்டுட்டு ஒர்க்லாம் கொஞ்சம் முடிச்சிட்டேன், போய் படுத்துற போகிறேன். வேறு ஆப்ஷனே கிடையவே கிடையாது. ஸோ மெசேஜ் பண்ணுங்கள், இந்த இதில் மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சால் உண்மையான அந்த அது பேர் என்னது, தேன் அண்டு உண்மையான ஒரிஜினல் தேன் சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குது. அது நெய், ஒரிஜினல் நெய் தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். ஓகே, பாய், லவ் you. வாங்க சாப்பிட்லாம், சாப்பிடுங்க. என்னோடய ஃபேவரட் ஃபேவரட் ஃபேவரட். பாய். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நான் தான் ஓடுவேன். வண்டி வண்டி எடுக்க வந்தாலும் சரி, பின்னாடி எந்த காராவது இடிக்கிறதா இல்லையான்னு பார்க்குறதா இருந்தாலும் சரி, பின்னாடி அவுட்டோர் எப்படி க்ளீன் பண்ணுறாங்க, இன்டோர் எப்படி க்ளீன் பண்ணுறாங்க, எல்லாம் யாராவது வந்தால் அந்த வேலையை விட்டு நான் நவர மாட்டேன். அப்போ அதெல்லாம் பார்த்துட்டு எல்லாமே நம்ம தான் பண்ணுறோங்கிறதுனால என்னால் இன்றைக்கி கிளாஸஸும் பேலன்ஸ் பண்ண முடியல. ஸோ இதுவும் ஒரு ரீசன். பாய், புரிஞ்சுக்கோங்க. Love you.